CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
Isha Yoga மையத்தில் காணாமல் போனதாக கூறப்பட்ட 6 பணியாளர்களில் 5 பேர் திரும்பிவிட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தென்காசி மாவட்டம் குலசேகரப்பட்டியை சேர்ந்த விவசாயி திருமலை காணாமல் போன தன்னுடைய சகோதரரை மீட்டுத் தரக்கோரி ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் தனது சகோதரர் கணேசன் கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் 2007ஆம் ஆண்டு முதல் தன்னார்வலராக பணியாற்றி வந்தார். கடந்த ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி ஈஷா யோகா மையத்திலிருந்து தன்னை தொலைபேசியில் அழைத்து கணேசன் சொந்த ஊருக்கு வந்துள்ளாரா என கேட்டனர். மேலும் 3 நாட்களாக ஈஷா யோகா மையத்திற்கு வரவில்லை என்ற தகவலையும் தெரிவித்தனர். இது தொடர்பாக கடந்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி ஈஷா யோகா மைய பொறுப்பாளர் தினேஷ் ராஜா கோவை மாவட்டம் ஆலந்துறை காவல் நிலையத்தில் புகார் ஒன்றையும் கொடுத்துள்ளார். இந்த புகார் மீது வழக்கு பதிவு செய்த ஆலந்துறை காவல்துறை ஓராண்டு காலமாகியும் அந்த வழக்கில் மந்தமான விசாரணை நடத்துகிறது என்று தெரிவித்திருந்தார். மேலும் வழக்கு விசாரணையை துரிதப்படுத்தவும் காணாமல் போன தனது சகோதரர் கணேசனை மீட்டு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தவும் காவல்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் MS Ramesh, Sundar மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆஜராகி இதுவரை 36 பேரிடம் விசாரணை நடைபெற்றுள்ளது. ஈஷா யோகா மைய ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணைக்கு அவகாசம் வேண்டும். ஏற்கனவே காணாமல் போன 6 பேர் தனிப்பட்ட காரணங்களுக்காக வெளியே சென்றுள்ளனர். தற்பொழுது அவர்களில் 5 பேர் திரும்ப வந்துவிட்டனர். ஆனால் மனுதாரரின் சகோதரரை இன்னும் காணவில்லை என்று தெரிவித்தார். அதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கு விசாரணையை ஜூன் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.